ஒரு உலகம் யம உலகம். அந்த யமலோகத்திலே நாம் செய்த தவறுக்கு ஏற்ற மாதிரி பாம்பு குழி, பள்ளிக்குழி, அட்டைக்குழி, அருணைக்குழி, அக்னிகம்பத்தை கட்டி அணைப்பது என்ன சட்டில் வருகிறது. நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தவாறு பல தண்டனைகள் நமக்கு கிடைக்குமா. கரும்பு சோலையில சென்றால் நம் கால்களை கிழிக்கும். அதுபோல கருப்பஞ்சோலைன்னா அங்க எஃகினால் செய்யப்பட்ட கம்பிகள் இருக்கும். அங்கு ஒரு பூத உடலை கொடுத்து நமக்கு பல உபாதைகள், தொந்தரவுகளை கொடுப்பாங்களாம். உடலெல்லாம் கிழித்து ரணங்களாக ரத்தம் சொட்ட சொட்ட வேதனையெல்லாம் அனுபவித்து விட்டு 14 உலகங்கள், அதனால் 14 நாள் வேதனையெல்லாம் அனுபவித்து விட்டு 15வது நாள் எந்த இடத்திலே உயிரை கைப்பற்றினார்களோ அந்த இடத்திற்கு யமதூதுவர்கள் கூட்டிட்டு வருவாங்களாம். அந்த ஆன்மா பெருமாள் ஐயாவுடைய ஆன்மா இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருக்கும். நடப்பு தினம் என்பது அதுதான். நம் முன்னோர்கள் 5வது நாள் நடப்பு தினம் வைக்கிறதுக்கு ஏன் காரணம்? நாள் சரியில்லை தான் 11, 13. இப்படி 15வது நாள் நடப்பு வைப்பதற்கு காரணம் 14 நாட்கள் இந்த ஆன்மாவுக்கு பல உபாதைகளை கொடுத்து 15வது நாள் கூட்டிட்டு வருவாங்க. அப்ப இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருக்கும் அந்த ஆன்மா. அப்படி நடந்து கொண்டிருக்கும் போது நமக்காக நம் மகன் என்ன செய்யறான், மகள் என்ன செய்யறான், மருமக பிள்ளைகள், உற்றத்தார் சுற்றத்தார், மனைவி, பங்கும் பங்காளிகள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு பார்த்துட்டு இருக்குமா. அப்படி அந்த வலியோடும் வேதனையோடும் வந்து நின்று பார்க்கக்கூடிய அந்த ஆன்மாவிற்கு அமைதி கொடுக்க வேண்டும். இது எப்படி அமைதியாகனா, ஒரு குழந்தையை அடிச்சிருவோம், அடியினுடைய வலியால் குழந்தை அழுகும். ஒரு இனிப்பை கொடுத்தனா சுவையின் காரணமாக அடியினுடைய வலியை மறந்தோம். உயிரோடு இருக்கும்போது யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. இறந்த பிறகு அந்த ஆன்மாவை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்கு இசைக்குருகாதார் எதற்குமே உருகார் என்று உரைப்பார்கள். அந்த ஆன்மா வலியோடும் வேதனையோடும் வந்து நின்று பார்க்கும்போது இது போல இசை நிகழ்ச்சி, தெருக்கூத்தோ இல்லை மேடை நாடகமோ, பகவானுடைய கல்யாண வைபவங்கள், சொற்பொழிவு, காலட்சேமங்கள், கானா கச்சேரி, ஏதாகிலும் ஒரு இசை நிகழ்ச்சி வைக்கும்போது அந்த இசையை கேட்கும் போது அந்த வலியெல்லாம் ரணங்கள் எல்லாம் கொஞ்சம் பாதை குறைந்து வலியெல்லாம் நினைத்து கொஞ்சம் சந்தோஷப்படுமா. அதனால அந்த ஆன்மாவிற்கு அமைதி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த கேளிக்கை நிகழ்ச்சி, இந்த நாடகத்தை வைப்பதன் மூலமா கண் விழிக்கணும்பா, கயிறு வாங்கணும், அதுக்காக நாடகம் வைக்கணும். யார் கண் விழிக்க வேண்டும்? பெருமாள் ஐயாவுடைய மனைவி கண் விழிக்க வேண்டும். எதுக்காக அவங்க கண் விழிக்க வேண்டும்? நினைவு நாள் என்பது நினைத்து பார்க்கக்கூடிய நாள். யார் நினைச்சு பார்க்கணும்னா அந்த அம்மா நினைச்சு பார்க்கணும். வாழும் காலங்களில் அடித்திருப்பார், அணைத்திருப்பார். இந்த காலங்கள் எல்லாம் எத்தனை காலங்கள் இன்பம் துன்பம் எத்தனை எல்லாம் பங்கு கொண்டார்களோ அதெல்லாம் இந்த இரவு பொழுதெல்லாம் நினைத்து நினைத்து அழுகி மனமுருகி மனமுருகி இந்த இரவெல்லாம் அழுது அழுது அவர் நினைவாகிய கழித்தார் என்றால் பிறர் நல்ல காரியங்களுக்கு போகும்போது இந்த அம்மா எதிர்க்க வந்தாங்கன்னா தடைகள் வராத. பெண்மணிகளை கவனிக்கணும். கட்டிய கணவன் போயிட்டான், இதுக்கப்புறம் நமக்கு எதுவும் இல்லை, நம்ம சந்தோஷமா இருக்கலாம், குடிச்சிட்டு வந்து அடிக்கிறதும் உதைக்கிறதுமா இருக்கலாம், இனி சந்தோஷமா இருக்கலாம். இது பொதுவா சொல்றேன், இவங்களுக்காக இல்லை. அப்படி நினைத்து கணவனுடைய நினைவே இல்லாமல் படுத்துறங்கி விட்டால் பிறர் நல்ல காரியங்களுக்கு போகும்போது விழுந்து எழுந்து வர்றது, ஐயோ போன நிறைவேறல, தடைகள் வருமா. அதனால பெண்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த இரவெல்லாம் நினைவு நாளை அவர் நினைவாகவே இருந்து இருந்து கழித்தால் இது நினைவு தினம், இதுதான் நடப்பு தினம் என்று சொல்லி இந்த